அக்கா, என்னக்கா ஆச்சு? அக்கா, என்னாச்சு? எதுக்கு நின்ன தவளை நின்று ஓடிட்டு கிடக்குற? அதுவா, ரன்னிங் பண்ணிட்டுக்கிறேன் உடம்பு இளைக்கிறதுக்கோசரம். சரியா? உடம்பு இளைச்சா அப்படியே சிம்ரான் மாதிரி ஆயிருவேன். நீயும் வரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஓடலாம். அட, அதுக்கு தானா? என்னக்கா எது எடுத்தாலும் திடீர் திடீர்னு முடிவு எடுத்துடுறீங்க? ஐயோ சாமி, எது கேட்குற? போன மாசம் நாராயண் கிட்ட கொடுத்து நாலு பிளவுஸ் தைச்சோமில்ல, அந்த நாலு பிளவுஸுமே கொஞ்சம் கூட பத்த மாட்டேங்குது. அதனால தான் உடம்பு இளைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரன்னிங் போயிட்டு இருக்கிறேன். கவிதாக்கா, தயவு செஞ்சு நின்று பதில் சொல்லு. நீ என்ன சொல்றதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. அம்மா, முடியலடா சாமி. எப்படா உடம்பு இளைக்கிறது? இந்த பசங்க சொன்னா கேட்கவே மாட்டேங்குது. ஐயோ, எதுக்கு சொல்கிற மீனா? போன மாதம் நாராயணங்கிட்ட கொடுத்து ஒவ்வொரு ப்ளவுஸும் 3000 4000 தைச்சமில்ல, அதெல்லாம் வேஸ்ட்டாக பீராவில் எடுத்து எடுத்து மடித்து வச்சுட்டு கிடக்குது. போடலான்னு எடுத்தா பத்தவே மாட்டேங்குது. அதனால தான் உடம்பு இளைக்கலான்னு சொல்லி போட்டு தான் காசெல்லாம் கரியாக்கிறல்ல மீனா. அது இப்போதான் தெரியுதுங்களாக்கு உங்களுக்கு. நான் தான் சொன்னேன், அக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு சுத்து பெருக்குறீங்க, வீணா எதுக்கு ப்ளவுஸ் தைக்கிறீங்க? என்ன வேணா பாருங்க, இன்னைக்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்து நாளைக்கு ஒன்று போட்டு பாருங்க, உங்களுக்கு பத்தாது. நான் சொல்றது உங்களுக்கு சரியா போயிடும். ஆமா ஆமா மீனா, நீ சொன்னது சரிதான். இதுக்கு மேலே நான் உடம்பு இளைக்காது இருக்க மாட்டேன். உன் முன்னாடி அந்த ப்ளவுஸ் போட்டு காட்டாது இருக்க மாட்டேன் மீனா. அக்கா நில்லுங்க, எங்கே போயிட்டு இருக்கிறீங்க? இல்லை இல்லை, நான் போய் இன்னும் ரெண்டு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே நில்லு. நீங்களாச்சும் உடம்பு இளைக்கிறதாவது, உடம்பு ஏறுட்டுன்னு சொல்லுங்க பாரு, அதை நம்புவேன். உடம்பு இளைக்குதுன்னா நான் நம்பவே மாட்டேன் கவிதாக்கோ.